Hi viewers, this is MK. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு எக்ஸலண்ட்டான prawn fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சும்மா எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது சும்மா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. அதே நேரத்தில் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துடலாங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு வந்து சேர்த்துடலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 2 பெரிய ஆனியனை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துடலாங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலையை வந்து வாஷ் பண்ணி இதோடு வந்து சேர்த்துட்றேங்க. ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஆனியன் நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த மாதிரி வந்து நல்லா அடி பிடிக்காமல் வதக்கி விட்டுனே இருங்க. நல்லா இந்த மாதிரி வந்து அதோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வந்து நல்லா வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து எறா வந்து இப்போ வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து இதோட சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஆஃப் லெமனை வந்து இதில் வந்து புழிஞ்சு விட்டுறலாங்க. அப்போ அந்த டேஸ்ட்டே வந்து கொஞ்சம் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அதனால் லைட்டாக புழிஞ்சு விட்டுக்குங்க. புழிஞ்சு விட்டு இந்த மாதிரி வந்து நல்லா வதக்கி விடலாம். எறா நல்லா வதங்கணுங்க. ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து வாட்டர் இருக்கும்போதே வந்து நம்ம வந்து தேவையான அளவு சால்ட்டு வந்து இதில் சேர்த்துடலாங்க. ஸோ தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துடலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி ஃபீல் இருக்குங்க. ஸோ கரெக்டான அளவு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அப்படி சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க இவ்வளோ குவான்டிட்டிக்கு. இந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா சுண்டுட்டுங்க. சுண்டி இறாலாம் வந்து நல்லா சுருங்கி வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வேக வைக்கணுங்க. ஸோ இல்லைன்னா இதோட டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட் ஆகிடும். ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி கிடைக்காது. ஸோ அதனால் நல்லா இந்த மாதிரி வெந்து வரட்டுங்க. அந்த அப்புறம் மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரா பவுட்ரு சேர்த்துட்றேங்க.
ஒரு ஸ்பூன் வந்து மல்லி பவுட்ரு சேர்த்துடலாங்க. குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மசாலா வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துடலாங்க. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விடலாங்க. மசாலா நல்லா வேகணுங்க. ஸோ நல்லா வேகட்டும். அப்படியே சிம்மில் வச்சு அப்படியே விட்டுறலாம். நல்லா வெந்து வரட்டுங்க. இந்த மாதிரி எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து வேகணுங்க. ஸோ அடி பிடிக்காமல் வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி வதக்கி விடுங்க. நல்லா மசாலா வந்து வெந்து நல்ல ஃப்ளேவர் வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜாக இருக்குங்க. நல்லா வதக்கி விட்டு நல்லா பதமாக இருக்கணும்னா வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து வாவுன்னு சொல்கிற அளவுக்கு வந்து இதோட டேஸ்ட் வந்து இருக்குங்க. சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.